துணை ஜனாதிபதி பாதுகாப்பு வளையத்திற்குள் அத்துமீறி நுழைந்த வாலிபர்கள் விஷயத்தில் போலீஸ் கூறுவது ஏற்கக் கூடியது அல்ல. பா.ஜ.க தேசிய மகளிர் அணி தலைவி வானதி சீனிவாசன் எம். எல். ஏ. இந்த சம்பவத்தை திசை திருப்பும் என்றால் மத்திய அரசின் உதவியை நாடுவோம். பா.ஜ.க தேசிய மகளிர் அணி தலைவி எம். எல். ஏ வானதி சீனிவாசன். அவர்கள் வந்த நோக்கம் குறித்த உண்மையை கண்டுபிடித்து பொதுமக்கள் சந்தேகத்தை காவல்துறை தீர்க்க வேண்டும். M. L. A Vanathi Srinivasan. Kovai Saibaba colony பகுதியில் நடைபெற்ற சாலையோர வியாபாரிகள் சங்கத்தின் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்ட அடையாள அட்டை வழங்கிய விழாவில் அந்த அமைப்பின் சார்பில் கலந்து கொண்ட பா.ஜ.க தேசிய மகளிர் அணி தலைவி வானதி சீனிவாசன் எம். எல். ஏ பின்னர் செய்தியாளர்களிடம் பேசும்போது, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கொரோனா காலத்தில் சாலை வியாபாரிகள் வாழ்க்கைக்காக ஸ்வநிதி என்கிற தனியான திட்டத்தை கொடுத்ததாகவும், அதுவரை சாலையோர வியாபாரிகளுக்கு தனியாக எந்த ஒரு திட்டமும் இல்லை என்றும், ஸ்வநிதி என்ற திட்டத்தின் வாயிலாக எந்த ஒரு உத்தரவாதம் இல்லாமல் ரூபாய் பத்தாயிரம் முதல் கடன் கொடுத்து திருப்பி கட்டிய பிறகு ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரம் ஐம்பதாயிரம் வரைக்கும் எந்தவித உத்தரவாதம் இல்லாமல் ஏழை எளிய சாலையோர வியாபாரிகள் அந்த திட்டத்தில் பயன்பெற்று வருவதாகவும், அது மட்டுமல்ல இந்தியாவிலேயே அதிகமான பயனாளிகளை கொண்டு உள்ள மாநிலமாக தமிழகம்தான் அதிகமாக பயன்படுத்தி கொண்டு உள்ளதாகவும், இதனால் ஸ்வநிதி என்பது மிகப்பெரிய ஒரு ஊன்றுகோலாக இருக்கிறது என்றும், ஏழை எளிய மக்களுக்கு மிகப்பெரிய ஊன்றுகோலான உள்ளதாகவும் கூறியவர், நேற்று கோவையில் துணை குடியரசுத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன் பதவியேற்றதற்கு கோயம்புத்தூர் சிட்டிசன் ஃபார்ம் என்ற ஒரு பொதுவான அமைப்பின் மற்றும் பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் நிர்வாகிகள் அனைவரும் விமான நிலையம் முதல் கலந்து கொண்ட அனைத்து நிகழ்ச்சிகளிலும் ஏற்பாடு செய்திருந்ததாகவும், நேற்று கோவை டவுன்ஹால் பகுதியில் உள்ள காந்தி சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்வதற்காக துணை குடியரசுத் தலைவர் வர இருந்த சூழ்நிலையில் அங்கிருந்த அத்தனை போக்குவரத்தையும் கட்டுப்படுத்தப்பட்டு கட்சியினுடைய வரவேற்பு கொடுத்த தொண்டர்கள் கூட மிக தூரத்தில் நிற்க வைக்கப்பட்டிருந்த சூழலில் இரண்டு நபர்கள் பாதுகாப்பு தடையை மீறி அவர்கள் வேண்டுமென்று உள்ளே அந்த நிகழ்ச்சியை சீர்குலைப்பதற்காக வந்திருப்பதாக சந்தேகப்படுவதாகவும் காவல்துறை அதிகாரிகள் நேற்று மாலைக்குள் செய்தி குறிப்பு வெளியிட்டுள்ளனர். அதில் மதுபோதையில் வந்தவர்கள் செய்வதறியாமல் அவர்கள் செய்தது போலவும் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்துள்ளதாகவும் கூறியுள்ளார்கள். இதில் எங்களுக்கு உடன்பாடு இல்லை என்றும், அந்த பகுதி என்பது இதற்கு முன்பாக அவர் எம்பியாக இருந்த காலத்தில் குண்டுவெடிப்பு நடந்த இடம் என்றும், அது மட்டுமில்லாமல் கடந்த சில வருடங்களுக்கு முன்பு சங்கமேஸ்வரர் கோவில் முன்பாக கார் வெடிகுண்டு விபத்து நடந்த இடம், அந்த இடத்திற்கு மிக அருகாமையில் இந்த மாதிரியான இரண்டு நபர்கள் ஒரு மிகப்பெரிய அரசியல் அமைப்பின் சட்டத்தின் உயர்ந்த பதவியில் இருக்கின்ற ஒரு நபருடைய பாதுகாப்பு ஏற்பாடுகளில் குறைபாடு இருப்பது என்பது எந்த விதத்திலும் ஏற்றுக்கொள்ளக்கூடியது அல்ல என்று இதற்காக கோவை மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி சார்பாக இன்று மாலை ஆர்ப்பாட்டம் நடைபெற உள்ளதாகவும், அங்கு நடைபெறுகின்ற திராவிட மாடல் அரசு மீது எங்களுக்கு சந்தேகம் கூடுதலாக வருகிறது என்றால் கார் வெடிகுண்டு விபத்தை கூட சிலிண்டர் வெடி விபத்து என்றுதான் மாநிலத்தின் முதலமைச்சர் கூறினார். குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து எங்கு திட்டம் தீட்டப்பட்டது, எந்த அமைப்புகள் தீவிரவாத அமைப்புகள் இதில் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்று தெரிந்தும் கூட வெளிப்படையாக மாநிலத்தினுடைய முதல்வர் கார் வெடிகுண்டு விபத்து பற்றி பேச மறுக்கிறார். அதை இப்பொழுது சிலிண்டர் விபத்து என்றும் தற்செயலான விபத்து போன்றுதான் மூடி மறைத்துள்ளதாகவும் குற்றம் சாட்டியவர், இதனால் எங்களுக்கு திராவிட மாடல் தமிழக அரசு உண்மையாகவே அவர்களின் மது போதையில் வந்து சென்றார்களா அல்லது வேறு ஏதேனும் சர்ச்சைகள் தீவிரவாத பயங்கரவாத சக்திகள் இதில் இருக்கிறதா என்று புலனாய்வு செய்து அவர்கள் உண்மையை வெளிக்கொண்டு வர வேண்டும் என கேட்டுக்கொண்டார். மேலும் வழக்கம் போல மூடி மறைக்கின்ற வேலையில் ஈடுபடாமல் உண்மையான குற்றவாளிகள் அவர்கள் எந்த நோக்கத்திற்காக வந்தார்கள் என்பது சரியாக கண்டறிந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தார். காவல்துறையின் பெயரை கூட வெளியிடவில்லை என்ற கேள்விக்கு திமுக அரசு இருப்பதால் தான் எங்களுக்கு சந்தேகம் பலமாக உள்ளது என தெரிவித்தார். குற்றவாளிகளின் பெயர்களை சொல்லவில்லை, அவர்கள் மீது ஏகப்பட்ட வழக்குகள் நிலுவையில் உள்ளது, நாங்கள் விசாரிக்கும் போது தெரிந்ததாக தெரிவித்தவர், அப்படிப்பட்ட பின்னணி இருக்கின்ற ஒரு நபர் எப்படி சர்வ சாதாரணமாக வந்து செல்ல முடியும் என கேள்வி எழுப்பியவர், இதனால் இதற்கு பின்னால் இருக்கின்ற உண்மையான திட்டத்துடன் அங்கு யார் வந்தார்கள் என்பதை கண்டுபிடித்து மக்களுக்கு இருக்கின்ற சந்தேகத்தை போக்க வேண்டியது அரசின் கடமை என்றார். துணை குடியரசுத் தலைவர் பத்து நிமிடங்களில் செல்கின்ற இடத்தில் அனைத்து போக்குவரத்தும் அந்த பகுதியில் தடை செய்யப்பட்டு முப்பது அடிக்கு மேல்தான் செய்தியாளர்களை நிறுத்தி வைப்பதாகவும், ஆனால் எவ்வளவு தைரியம் இருந்தால் இவர்கள் போவார்கள், அவர்கள் போனது மட்டுமல்லாமல் காவல்துறை இந்த விஷயத்தில் ஏன் இவ்வளவு தூரம் வேறு மாதிரி திசை திருப்ப முயற்சிப்பதாக சந்தேகம் உள்ளதாக கூறினார். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு பிறகு காவல்துறை உண்மையை வெளியில் கொண்டு வரவில்லை என்றால் வேறு விதமான சந்தேகம் இருந்தால் நிச்சயமாக மத்திய அரசின் உதவியை கூட நாங்கள் நேரடியாக பெறுவதற்கு வேலை செய்வோம் என தெரிவித்தார்.
வணக்கம். இன்று சாலையோர வியாபாரிகள் சங்கத்தின் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்ட அடையாள அட்டை வழங்குகின்ற விழாவிலே அந்த அமைப்பின் சார்பில் கலந்து கொண்டிருக்கிறேன். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கொரோனா காலத்தில் சாலையோர வியாபாரிகளுடைய வாழ்க்கைக்காக ஸ்வநிதி என்கின்ற தனியான ஒரு திட்டத்தை கொடுத்தார். அதுவரை சாலையோர வியாபாரிகளுக்கென்று தனியாக எந்த திட்டமும் இல்லை. ஸ்வநிதி என்கின்ற திட்டத்தின் வாயிலாக எந்தவித உத்தரவாதமும் இல்லாமல் பத்தாயிரம் முதல்ல கடன் கொடுத்துட்டு அதை திருப்பி கட்டினா திருப்பியும் இருபத்தஞ்சாயிரம் ஐம்பதாயிரம் வரைக்கும் இன்னைக்கு எந்தவித உத்தரவாதம் இல்லாமல் ஏழை எளிய சாலையோர வியாபாரிகள் அந்த ஸ்வநிதி திட்டத்தில் பலன் பெற்று கொண்டிருக்கிறார்கள் என்பது மட்டுமல்ல, இந்தியாவிலேயே அதிகமான பயனாளிகளை கொண்டிருப்பது தமிழகத்தில்தான். தமிழ்நாடு தான் அந்த திட்டத்தை அதிகமாக பயன்படுத்திட்டு இருக்கோம். அதனால் ஸ்வநிதி திட்டம் என்பது இன்றைய ஏழை எளிய மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊன்றுகோலாக இருக்கிறது. நேற்று கோவையிலே நம்முடைய அன்புக்குரிய மாண்புமிகு துணை குடியரசுத் தலைவர் திரு சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் தான் பதவியேற்றதற்கு பின்பாக முதல் முறை நம்முடைய ஊருக்கு வந்தார். அவருக்கு அருமையான வரவேற்பு ஏற்பாடுகளை கோயம்புத்தூர் சிட்டிசன் ஃபாரம் என்கின்ற ஒரு பொதுவான அமைப்பின் வாயிலாகவும் மற்றும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் நிர்வாகிகள் எல்லாம் வரவேற்பு விமான நிலையம் முதல் கொண்டு அவர் கலந்து கொள்கின்ற எல்லா நிகழ்ச்சிகளிலும் ஏற்பாடு செய்திருந்தோம்.
நேற்று மதியம் இரண்டரை மணி அளவில் கோவை டவுன்ஹால் பகுதியில் இருக்கக்கூடிய காந்தி சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்வதற்காக துணை குடியரசுத் தலைவர் வரவிருந்த சூழ்நிலையில் அங்கிருந்த அத்தனை போக்குவரத்துக்கும் கட்டுப்படுத்தப்பட்டு கட்சியினுடைய வரவேற்பு கொடுத்த தொண்டர்கள் கூட மிக தூரத்தில் நிற்க வைக்கப்பட்டிருந்த சூழலில் இரண்டு நபர்கள் பாதுகாப்பு தடையை மீறி அவர்கள் வேண்டுமென்றே உள்ளே அந்த நிகழ்ச்சியை சீர்குலைப்பதற்காக வந்திருப்பதாக நாங்கள் சந்தேகப்படுகிறோம். காவல்துறை அதிகாரிகள் நேற்று மாலை ஒரு செய்தி குறிப்பு வெளியிட்டிருக்கிறார்கள். மது போதையில் வந்தவர்கள் தங்களை ஏதோ மது போதையில செய்வது அறியாமல் வந்து அவர்கள் செய்தது போலவும் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்திருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இதில் எங்களுக்கு உடன்பாடு இல்லை. ஏனென்றால் அந்த டவுன்ஹால் பகுதி என்பது இதற்கு முன்பாக அவர் எம்பியாக இருந்த காலத்தில் குண்டுவெடிப்பு நிகழ்ந்த இடம் அந்த சிட்டிக்குள்ள தான் இருக்கு, பக்கத்துல இருக்கு. அது மட்டுமல்ல, கடந்த சில வருடங்களுக்கு முன்பாக சங்கமேஸ்வர் கோயில் முன்பாக கார் வெடிகுண்டு விபத்து நடந்த இடம், அந்த இடத்திற்கு மிக அருகாமையில் இம்மாதிரி இரண்டு நபர்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியலமைப்பு சட்டத்தின் உயர்ந்த பதவியில் இருக்கின்ற ஒரு நபரினுடைய பாதுகாப்பு ஏற்பாடுகளில் குறைபாடு இருப்பது என்பது எந்த விதத்திலும் ஏற்றுக்கொள்ளக்கூடியது அல்ல. இதற்காக இன்று கோவை மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் இன்று மாலை ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது. நடந்து கொண்டிருப்பது திராவிட மாடல் அரசு. ஏன் எங்களுக்கு சந்தேகம் கூடுதலா வருதுன்னு கேட்டா, கார் வெடிகுண்டு விபத்தை கூட சிலிண்டர் வெடி விபத்து என்றுதான் மாநிலத்தோட முதலமைச்சர் சொன்னார். குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து எங்கு திட்டம் தீட்டப்பட்டது, எந்தெந்த அமைப்புகள் எல்லாம் தீவிரவாத அமைப்புகள் இதில் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்று தெரிந்தும் கூட வெளிப்படையாக மாநிலத்துடைய முதல்வர் கார் வெடிகுண்டு விபத்தை பற்றி பேச மறுக்கிறார். அதை இப்போது சிலிண்டர் விபத்து அப்படின்னு ஏதோ தற்செயலான விபத்து மாதிரியே தான் மூடி மறைச்சிட்டு இருக்காங்க. அதனால் எங்களுக்கு இந்த திராவிட மாடல் தமிழக அரசு உண்மையாகவே அவர்கள் மதுபோதையில் வந்து செய்தார்களா அல்லது வேறேதேனும் சக்திகள், தீவிரவாத பயங்கரவாத சக்திகள் இதில் இருக்கிறதா என்பதை இவர்கள் புலனாய்வு செய்து உண்மையை வெளிக்கொண்டு வர வேண்டும் என நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். வழக்கம் போல மூடி மறைக்கின்ற வேலையில் ஈடுபடாமல் உண்மையான குற்றவாளிகளை அவர்கள் எந்த நோக்கத்திற்காக வந்தார்கள் என்பதை சரியாக கண்டறிந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதும் எங்கள் கோரிக்கை.
அதே போல் அந்த காவல்துறையினர் அவங்க பேரை கூட அதில் தான் நிறைய பேருக்கு சந்தேகம்.
அதனாலதான் சொல்றேன், திமுக அரசு இருக்கிறதாலதான் எங்களுக்கு சந்தேகம் பலமா வருது. குற்றவாளிகளோட பெயரை சொல்ல மாட்டேங்கிறீங்க, அவங்க மேல ஏகப்பட்ட வழக்குகள் பெண்டிங் இருக்குங்கிறது நாங்க விசாரிக்கும் போது தெரியுது. அப்படிப்பட்ட ஒரு பின்னணி இருக்கக்கூடிய ஒரு நபரு எப்படி சர்வசாதாரணமா இந்த மாதிரி வந்து போக முடியும்? அதனால இதுக்கு பின்னால இருப்பவர்களை உண்மையான திட்டத்தோடு அதுல வந்து யார் வந்தாங்க என்னங்கிறத கண்டுபிடிச்சு மக்களுக்கு சந்தேகத்தை போக்க வேண்டியது அரசின் கடமை.
ஒரு வைஸ் பிரசிடென்ட் வரும்போது இவ்வளோ கவனக்குறைவாக பாதுகாப்பு கொடுத்துறாங்க. இதே சிஎம் வரும்போதுங்கன்னா பயங்கர பாதுகாப்பு கொடுக்குறாங்க.
கரெக்ட். அதாவது ஒரு வைஸ் பிரசிடண்டோட, அதுவும் அவர் கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷத்துல அங்க வர வேண்டிய இடம் எல்லாம் கம்ப்ளீட்டா டிராஃபிக் க்ளோஸ் பண்ணி நீங்க உங்களை எல்லாத்தையும் முப்பது அடிக்கு தள்ளி உங்களை நிறுத்த வைக்கிறாங்க மீடியாவை. ஆனா எவ்வளவு தைரியம் இருந்தா இவங்க இது போவாங்க. அது போனது மட்டும் இல்லைங்க, காவல்துறை இந்த விஷயத்துல ஏன் இவ்வளவு தூரம் வேற மாதிரி இதை திசை திருப்பறக்காக முயற்சி பண்றாங்களோங்கிற சந்தேகம் எங்களுக்கு இருக்கு. நன்றிங்க.
இது தொடர்பாக எதுவும் ஆளுநர் இல்லை டிஜிபி எதுவும் புகார் கொடுக்குறீங்க?
பார்க்கலாம். இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் வச்சிருக்கோம். காவல்துறை இதுக்கப்புறம் வந்து உண்மையை வந்து வெளியில அவங்க கொண்டு வரல, இல்ல வேற எது விதமான சந்தேகத்திற்கிடமான இருக்குன்னு சொன்னா நிச்சயமாக மத்திய அரசாங்கத்தினுடைய உதவியை கூட நாங்கள் நேரடியாக பெறுவதற்கு வேலை செய்வோம்.
Okay, thank you.